சலோமி, காலையில ஜெபம் பண்ணியா?
என்ன அண்ணா? என்ன அண்ணா?
ஏன் ஜெபம் பண்ணல?
நான் என்ன ஜெபம் பண்ணாலும் அது நடக்கவே மாட்டேங்குது. அதனால நான் கடுப்பாகி ஜெபம் பண்றதை விட்டுட்டேன்.
ஐயோ, உன்னைய மாதிரி சோர்ந்து போகாம ஜெபிக்கணும்னு சொல்லி இயேசு ஒரு உவமையை சொல்லி இருக்கிறாரு.
என்ன அண்ணா? என்ன எங்க வாசிக்கணும்?
இந்த உவமைய லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
இந்த ஊர் எனக்கு சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு நியாயாதிபதி இருந்தான். அவன் கடவுளுக்கும் பயப்பட மாட்டான், மனுஷங்களையும் மதிக்க மாட்டான். நீ ஒரு குட் மார்னிங் போட்டா கூட அவன் பாட்டு போவான், யாரையும் மதிக்க மாட்டான், பதிலுக்கு குட் மார்னிங் கூட போட மாட்டான். அதே ஊர்ல ஒரு விதவை இருந்தாங்க. அந்த விதவையோட இடத்துல பக்கத்து வீட்டுக்காரன் செவுரு கட்டிட்டான். அதனால இந்த விதவை இந்த நியாயாதிபதிட்ட போய், ஐயா, எனக்கும் என் பக்கத்துக்கு வீட்டுக்காரனுக்கும் இருக்கிற விஷயத்துல நீங்க தான் எனக்கு நியாயம் செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இந்த நியாயாதிபதி தான் கடவுளுக்கும் பயப்பட மாட்டான், மனுஷனையும் மதிக்க மாட்டானே. அவனுக்கு இந்த அஹ், விதவைக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமே கிடையாது. அவன் கடமையை செய்யறதுக்கு அவன் யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். ஆஹ் ஆனாலும் இந்த விதவை விடவே இல்லை. விடாம போய் தினந்தோறும் போய், ஐயா, என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனையில நீங்க தான் நியாயம் செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால ஒரு நாள் அந்த நியாயாதிபதி, இந்த அம்மா நான் மனுஷனை மதிக்க மாட்டேன், கடவுளுக்கு பயப்பட மாட்டேன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, சரி இந்த அம்மாவுக்கு நான் நியாயம் செஞ்சிருந்தேன் அப்படின்னு அந்த நியாயாதிபதி சொன்னான். இத சொல்லிட்டு இயேசு சொன்னாரு, அந்த நியாயாதிபதி, அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி சொன்னதை நீங்க கவனிச்சீங்களா? இந்த மாதிரிதான் கடவுள் த- தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுடைய கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்திலே நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ அப்படின்னு கேள்வி கேட்டாரு. அந்த நியாயாதிபதி அநீதியுள்ளவன், அவனே நியாயம் செய்யும் போது நம்ம ஆண்டவர் நீதியுள்ள ஆண்டவர், அவரு நியாயம் செய்யாம இருப்பாரா? இரவும் பகலும் ஜெபம் பண்றவங்களுக்கு அவங்க ஜெபத்தை கேட்காம இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. கண்டிப்பா கேட்பாருன்னு சொல்லி எட்டாவது வசனத்துல சொல்லி இருக்குது.
இந்த உண்மையிலிருந்து நான் என் ஜெபத்தை பதில் கிடைக்கிற தண்டியும் விடாம பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் அந்த விதவை மாதிரி என் ஜெபத்தை விடவே போறது கிடையாது.
நிறைய சொன்ன இதுல இருந்து இன்னும் நிறைய கத்துக்கிடலாம். என்னன்னா, அந்த விதவை அந்த பெட்டிஷனை கொண்டுட்டு நியாயாதிபதிட்ட போகும்போது மத்தவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த மனுஷனையா பார்க்க போற, இவனா உனக்கு நீதி செய்வான்னு நினைக்கிற, இவன் மனுஷனையே மதிக்க மாட்டான், உன்னை உட்கார கூட செஞ்சு சொல்லியிருக்க மாட்டானே, உனக்கு காப்பி கூட கொடுத்திருக்க மாட்டான், குடிக்க தண்ணி கூட கொடுத்திருக்க மாட்டானேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் இந்த விதவை சோர்ந்தே போகல. அவ நியாயாதிபதியுடைய கதவை தினமும் தட்டுனா. அது மாத்திரம் இல்ல, இந்த விதவை எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு தான் சொல்லி என்ன செஞ்சா கேட்டா. எனக்கு எ- எனக்கு ஃபேவர் ஃபேவரேட்டா நீங்க தீர்ப்பு சொல்லுங்கன்னு என்ன செய்யல, எனக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லுங்கன்னு கேட்கல, எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு தான் கேட்டாரு, கேட்டாங்க. நம்ம ஜெபத்துல நிறைய நேரம் நம்ம நியாயம் செய்யணும்னு கேட்க மாட்டோம். நம்ம படிக்கவே மாட்டோம். ஆனா கடவுள்கிட்ட போய் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுக்கணும்னு கேட்போம். ஆமா, ஆண்டவர் நீதி உள்ள ஆண்டவர். படிக்கிறவனுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுப்பாரா? படிக்காத உனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுப்பாரா? படிக்கிறவங்களுக்கு தானே கொடுப்பாரு. அதனால நம்ம நியாயமான ஜெபமா ஜெபத்தை பண்ணணும். நம்ம பிராக்டிஸே பண்றது கிடையாது. ஆனா ஆண்டவர்கிட்ட போய் எங்க டீம் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்கள தானே ஜெயிக்க வைப்பாரு. அதனால நம்ம நியாயமான ஜெபத்தை என்ன செய்யணும், கேட்கணும். Thank you.